பாப்பா, சாப்பாடு ஆயிடுச்சா?
சாப்பாடு ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் அண்ட் தயிர், இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல். காலையில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து கீரை சாப்பாடு கொடுத்தேன். கஞ்சிக்குட்டி கீரை செஞ்சு அதில் சாப்பாடு போட்டு கிளறி கொடுத்தேன். எங்களுக்கு வந்து நேற்று நைட்டு வச்ச மணத்தக்காளி, அதான் கஞ்சிக்குட்டி கறி குழம்பு இருந்துச்சு, அதை சாப்பிட்டோம். இப்போ மதியத்துக்கு வந்து தயிரும் உருளைக்கிழங்கு பொரியலும். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இன்றைக்கின்னு பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், தலகாணி தைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா போன வீடியோவில்? தைச்ச தெகவியில் ஊசியே உடஞ்சி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி தான் தைச்சேன்னு எனக்கே தெரியல. ஊசி உடையுது இல்லைன்னா நூல் அங்குது. தைச்சையா இல்லையா அப்படின்னு கேட்குறீங்களா? தைச்சேன், ஒரே ஒரு தலகாணி தைச்சேன். இன்னும் அதுக்கு உறை தைக்கல, தைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் அதுவும் இல்லாமல் இன்னைக்கு நெட்டு சுத்தமாக டவர் இல்லை. ஜியோ சிம் தான், என்ன பிரச்சனைனே தெரியல. டவர் ஸ்லோ, ரொம்ப சுற்றிக்கிட்டே இருக்குது. வீட்டுக்கே ஓடிடலான்ட்டு இருக்குது எனக்கு. அங்கே இங்கே டவர் ஃபுல்லாக கிடைக்கும், வைஃபை மாதிரி. இன்னைக்குன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா டவரே இல்லை. என்ன யார் முகத்தில் முழிச்சுன்னு எனக்கே தெரியல. நல்லா சொதப்பலாகவே நடக்குது. ஊறுகாய் தான் வாங்கலான்னு பார்த்தேன். சரி, உருளைக்கிழங்கே இருக்கே அப்படின்னு சொல்லி பொரியல் பண்ணிட்டேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம். தயிரும் உருளைக்கிழங்கு பொரியலும் சாப்பிடலாம் வாங்க. இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் மதியம் ஸ்பெஷல். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கேட்ட சிஸ்டருக்காக சொல்கிறேன். கீரை சாப்பாடு கொடுத்தேன். அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டாணி வேக வச்சு தாளித்து கொடுத்தேன். சுகாஸ் வந்து ஏதோ ஓரளவு சாப்பிட்டு வராங்க. ஆறாவது வந்து அப்படி அப்படியே கொண்டு வந்துடுறாங்க. நான் வீடியோ எடுத்து போடலாம்னு நினச்சி மறந்துட்டேன். தாளித்து கொடுத்தாலும் அப்படியே வருது, தாளிக்காம கொடுத்தாலும் அப்படியே வருது. மொத்தத்தில் வந்து அது அப்படியே ஒரு சுண்டல் குறையாம வருது. அதனால அவங்களுக்கு மட்டும் முறுக்கு போட்டு கொடுத்தேன், வேஸ்ட் பண்ணுறாங்களேன்ட்டு. வீட்லேயே கொஞ்சமாக ஊட்டி விட்டேன், சாப்பிட்டாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வீட்டு லஞ்ச். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தலகாணி உறை, தலகாணியில் தைச்சதுக்கப்புறம் நான் வீடியோ போடுறேன். ஓகேங்களா? ஓகே, பாய்.